தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரைக்கும் வேகமா படிக்க போறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல், சாரி ஒன்று இல்ல, அதிகாலையின் மகனாகிய என்ற வசனம், இந்த வசனத்திலிருந்து படிங்க. எத்தனை வசனம் அது?
பன்னெண்டாம்.
பன்னெண்டாம் வசனத்திலிருந்து படிங்க.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே,
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே,
நீ வானத்திலிருந்து விழுந்தாயே,
நீ வானத்திலிருந்து விழுந்தாயே,
ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே,
ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே,
நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே.
தரையிலே விழ வெட்டப்பட்டாயே.
நான் வானத்துக்கு ஏறுவேன்,
நான் வானத்துக்கு ஏறுவேன்,
தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக
தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக
என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின்
வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூடத்தின் ஆராதனை கூட்டத்தின்
கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும்
பர்வதத்தின் வீட்டில் பர்வதத்தில்
பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும் நான் மேகங்களுக்கு மேலாக
வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக
உன்னதங்களில் ஏறுவேன்,
உன்னதங்களில் ஏறுவேன்,
உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும்
உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும்
நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
ஆனாலும் நீ அகாதமான
ஆனாலும் நீ அகாதமான
பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும்
உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும்
ராஜ்யங்களை அதிரவும்
ராஜ்யங்களை அதிரவும் செய்து
செய்து உலகத்தை வனாந்தரமாக்கி
உலகத்தை வனாந்திரமாக்கி
அதிநகரங்களை அழித்து
அதன் நகரங்களை அழித்து
சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவர்
சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள்.
இருந்தவர் என்பார்கள்.
போதும். அல்லேலூயா. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போற வார்த்தை என்னன்னா, உலகத்திலே விழுந்து போன பிசாசு இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறான்? கடைசி காலத்துல வானத்திலிருந்து ஆண்டவருக்கு உகந்தவனாயிருந்த ஒரு தூதன் பிசாசு. அந்த தூதன் வந்து பிசாசா இல்ல, தூதனாய் இருந்தான். அவன் அழகுள்ளவன், அவனுடைய மேனி அழகுள்ளது. அவன் ஆண்டவருக்காக பாடல் பாடி ஆராதிக்கின்ற அவனுடைய சரீரத்திலேயே இசைகளை எல்லாம் உடையவனாய் படைத்தார் ஆண்டவர்.
அவன் நடந்தால் ஒரு இசை, அவன் சிறகடித்தால் ஒரு இசை, அவன் திரும்பினால் ஒரு இசை, அவன் நிமிர்ந்தால் ஒரு இசை, அவன் வாயிலிருந்து பாடல், அவன் வந்து அவனுடைய விரல்களின் அசைவுகளிலெல்லாம் தேவனை சந்தோஷப்படுத்துகிற இசை. அப்படிப்பட்ட ஒரு மகிமையான தூதனாக பரலோகத்திலே ஆண்டவரால் உலகத்தை உண்டாக்கின, சர்வலோகத்தையும் உண்டாக்கின, மனிதனை உண்டாக்கின ஆண்டவரால் படைக்கப்பட்டவன். அல்லேலூயா. அப்படி படைக்கப்பட்ட அந்த தூதன் ஒரு நாள் பெருமை கொண்டான். என்ன பெருமை கொண்டான்னா, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன். அவனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, ஆண்டவர் போல நான் மாறணும். அல்லேலூயா. ஆண்டவரை போல மாறணும்னு நினைச்சா கூட பரவாயில்ல, நான் ஆண்டவர் ஆயிடணும்னே நினைச்சான். உன்னதமானவருக்கு நான் ஒப்பாயிடுவேன் அப்படின்னா நான் ஆண்டவர் ஆயிடுவேன், எல்லா தூதர்களையும் என்னதான் ஆராதிக்கணும் அப்படின்னு சிந்தையில அவன் ஒரு கற்பனையை கொண்டு வந்தான். அப்படி கற்பனையை கொண்டு வந்த உடனே அவன் சிந்தையை அறிந்த ஆண்டவர், ஏய் என்ன கவனிக்கிறா, அவன் சிந்தனையை அறிந்த ஆண்டவர் மிகாயேல் தூதன் மூலமாக அவனை வெட்டி தரையில போட்டார். எந்த தரையில போட்டாரு? நாம வாழ்ற தரையில போட்டார். ஒரு செவ்வாய் கிரகத்துல போட்டிருந்தா பரவாயில்ல, ஒரு வியாழன்ல போட்டிருந்தா பரவாயில்ல, எங்கன்னா ஒரு கோல்ல போட்டா அழிஞ்சு போயிருப்பான், எங்கன்னா ஒரு கோல்ல போட்டிருக்கலாம். அவனை அப்படியே வெட்டி தரையில போட்டார். நாம இங்கெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. இந்த மனித சந்ததியை வந்து ஈனப்படுத்திட்டான். அவனுக்கு ஆங்காரம், கோபம், அவனை வெட்டி பூமியில வீழ்த்தின உடனே பூமியிலே தேவன் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி இந்த மனுஷ குலத்தை எல்லாம் உருவாக்கினார். என்ன திட்டத்தை ஏற்படுத்தினதுன்னா சாவாமை. நமக்கு முதல்ல கொடுத்த கிருபை என்னது? சாவாமை. நமக்கு சாவே கிடையாது, நமக்கு சாவே கிடையாது. இரண்டாவது, நாம இந்த பூமியில வாழ வேண்டியவர்கள் அல்ல. அவன் விழுந்து போனதுனால இந்த பூமியில இருக்கிற அனைத்து மனிதர்களும் அந்த ஸ்தானத்துல வந்து என்ன ஆராதிக்கணும். சொல்ற புரியுதா? இவன் எங்க இருந்து விழுந்தான்? பரலோகத்திலிருந்து அவனை கீழே தள்ளியாச்சு. இப்ப யார அங்க கொண்டு போனோம்? மனிதர்களை கொண்டு போனோம். ஏன்னா மனிதர்களை தன் சாயலா உருவாக்கினார். தேவ தூதர்களை ஒரு சிஸ்டமேட்டிக்கா உருவாக்கினார். இருபத்தி நாலு மணி நேரம் ஆராதிக்கிற கம்ப்யூட்டர் அப்படின்னு வச்சுங்க. இப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் கணக்கை பார்க்கிற கம்ப்யூட்டர் ஒண்ணு முன்னால டேபிள்ல நாம வச்சிருக்கோம். அதை வச்சு நம்ம ஒரு வேலை செய்யணும்னு வச்சுங்க. அந்த கம்ப்யூட்டரே திடீர்னு எழுப்பி நான் எஜமான அவன் சிங்காசனத்துல போய் நான் எஜமானுடைய சிங்காசனத்துல தான் உட்காருவேன்னாக்கா நம்ம விடுவோமா? நான் தான் இந்த கம்பெனிக்கெல்லாம் முதலாளியா இருப்பேன்னு விட்டுருவோமா? அதே மாதிரி இந்த சிஸ்டமா இருக்கிற அந்த தூதன் சொன்ன உடனே தரையில வெட்டி தள்ளினார். கீழே விழுந்தான்ல, விழுந்து சாதிகளை ஈனப்படுத்திட்டான். சாதிகளை ஈனப்படுத்தினது மட்டும் இல்ல, அந்த பதினேழாம் வசனம் தான் இன்னைக்கு உங்களுக்கு பிரசங்கம். அல்லேலூயா. அந்த பதினேழாம் வசனம் என்ன சொல்லுது படிங்க.
உலகத்தை வனாந்தரமாக்கி
வந்த உடனே உலகத்தை அழகா தேவன் படைத்த உலகத்தை வனாந்தரமாக்கிட்டான். எல்லாத்தையும் அழிச்சு போட்டான், எல்லாத்தையும் எரிச்சுட்டான். உலகம் என்பது நாம் வாழ்வதற்காக தேவன் உருவாக்கின நல்ல ஸ்தலம். நம்மள தேவன் உலகம் முழுசுக்கும் நம்மளை வந்து அதிகாரியா வச்சிருந்தார். அல்லேலூயா. சகலத்தையும் நமக்காக தான் படைச்சிருந்தார். எந்த குறையும் என் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாதுன்னு மனுஷனை படைச்சு, மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாலே எல்லாத்தையும் படைச்சு வச்சிருந்தார். இவன் பூந்து முதல்ல கீழே விழுந்து என்ன பண்ணுவன்?
வனாந்தரமாக்கி
வனாந்தரம் பண்ணிட்டான். ரெண்டாவது, நகரங்களை அழித்து.
அதன் நகரங்களை அழித்து
நகரம்னா என்ன தெரியுமா? கேபிட்டல், அதாவது நம்முடைய தலைநகரம் போல இருக்கின்ற நல்ல கட்டுமதிப்பான நல்ல கட்டமைப்புகள், தேவன் நமக்காக உருவாக்கிய நல்ல கட்டமைப்புகளை எல்லாம் தகர்த்து அழிச்சிட்டான்.
சிறைப்ப
அல்லேலூயா. அடுத்தது மூணாவது,
சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன்
சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் இவன் தான் என்பார்கள்.
போக விடாமல் இருந்தவன் இருந்தவன்
அல்லேலூயா. இப்ப என்ன எப்ப நடக்க போகுதுன்னா, இந்த பிசாச சங்கிலியில கட்டி, நித்திய சங்கிலியில கட்டி கொண்டு போய் அவனை பாதாளத்துல அடைச்சிட்டு நம்ம எல்லாரையும் அங்க பார்க்க வைக்க போறாரு. இவன் தான் ஜனங்களை ஈனப்படுத்தினவன், இவன் தான் உலகத்தை வனாந்தரமாக்கினவன், இவன் தான் மக்களை தத்தளிக்க பண்ணவன், இவன் தான் எல்லாரையும் பிரிவினை உண்டாக்குனவன், இவன் தானா இவன் தானான்னு அவனுடைய அந்த அகோ அந்த அகோர அலங்காரம் அலங்கோலமான அந்த தண்டிக்கப்பட்ட நிலையில அவனை நம்ம பார்க்க போறோம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆனா நம்ம பார்க்கறதுக்கு எங்க போனோம்? நம்ம வீட்டுக்கு போனோம். நம்மள அவன் வீ நம்ம வீட்டுக்கு நம்ம போக விடாம கடைசியா பண்றான் பாருங்க பிரச்சனை. அதுலதான் நம்மளை ஒண்ணும் இல்லாம ஆக்கி, நம்மளை அழிச்சு, நம்மளை சின்ன பின்னமாக்கி, சிதறடிச்சு, நம்மளை வேதனைப்படுத்தி, நம்மளை நிக்கிரகமாக்கி, அவனை கடைசி காலத்துல ஆண்டவர் நம்மளை கூட்டு கொண்டு போய் அவனுடைய அலங்கோல நிலையை பார்க்க விடாதபடிக்கு இப்பயே அவனோடு நம்மளையும் சேர்ந்து அந்த அந்த அந்தகார சங்கிலியில கட்டும்படி நம்மளையெல்லாம் நம்ம வீட்டுக்கு போக விடாம தடுத்துட்டு இருக்கான். ஒரு ஒரு ஐந்து விதமான வீட்டை சொல்ல போறோம்.
நம்ம வீடு எது? அல்லேலூயா. நம்ம வீடு எது? ஒரு நாலு, ஒரு ஐந்து, நாலு வசனம் படிக்க, நாலு வசனம் சொல்றேன். நம்ம அந்த நாலு தான் நம்ம வீடு. இந்த வீட்டுக்கு நம்ம போகவிடக்கூடாது சத்துரு. அந்த வீட்டுக்கு நம்மளை போகவிடாம பண்றவன் யாரு? நம்ம பார்க்க போற பிசாசு. அன்னைக்கு நம்ம அந்த வீட்டுக்கு வந்துட்டோம்னா, அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டோம்னா நாளைக்கு நம்மளை உயர்த்தி சத்துரு என்ன எந்த நிலைக்கு எந்த கெதிக்கு ஆளாக போறானோ அவனை நித்திய சங்கிலியில கட்டி பாதாளத்துல அடைச்சி அந்த பாதாளத்துல கிடக்கிற அவனை நம்ம நார்மலா போய் நின்னு அட பேய நீதான் அந்த வேலையெல்லாம் பண்ணவன் அப்படின்னு நம்ம பார்க்கிற அளவுக்கு நம்மளை வைக்க போறாங்க. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? எத்தனை பேருக்கு பேய பார்க்கணும்? அல்லேலூயா. இப்ப எல்லாம் பார்க்க முடியாது. இப்பெல்லாம் பேய் எப்படி இருப்பான் தெரியுமா? எபினேசர் மாதிரியே இருப்பான், சிலவோட பாஸ்டர் மாதிரியே இருப்பான். ஆனா நம்ம என்ன நினைப்போம்? சரி பாஸ்டர் போல இருக்கு. ஆனா அங்க நிக்கிறது யாரு தெரியாது. அது வேற வேற ரூபத்துல வந்து யாருக்குள்ளேயே பூந்து எதையாவது ஒண்ணு செஞ்சு குழப்பத்தை உண்டாக்கிட்டு நம்மளை ஆண்டவனே உனக்கு கண் இல்லையான்னு கேட்க வச்சுடுவான். இப்ப எல்லாம் அவன் நமக்கு தெரியாது. நமக்கு எதிரியா இருக்கிறவன், நம்ம நமக்கு எதிரியா இருந்து நம்மளை ஒண்ணுமில்லாம ஆக்க நினைக்கிறவன், அல்லேலூயா, நம்மளை சந்தோஷமா இருக்க விடாம அடிக்கிறவன், நம்மளை நோவு உண்டாக்கி நம்மளை வேதனைப்படுத்தி அள வைக்கிறவன், அள வச்சு வேடிக்கை பார்க்கிறவன், நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஏதோ இயற்கையில ஒரு வியாதி வந்துருச்சு, இயற்கையில ஒரு எதிரி வந்துட்டான், என் மச்சான் தான் பண்ணிட்டான், என் மாமன் தான் பண்ணிட்டான், என் பங்காளி தான் பண்ணிட்டான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நோ, செய்யறது யாரு? செய்யறது யாரு? ஜனங்களை தத்தளிக்க பண்ணிட்டு இருக்கானே, நம்முடைய வீட்டுக்கு நம்மளை போகவிடாம சிறைப்படுத்தி வச்சிருக்கானே அந்த பிசாசு. அல்லேலூயா. சரி, நம்ம வீட்டை சொல்றதுக்கு முன்னால நம்ம நம்ம சிறையிருப்பு கொஞ்சம் பார்த்துக்கணும். முதலாவது என்ன சிறையிருப்பு? ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம். ம் சரி, ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் படிங்க. ஐந்து பதிமூணு சிறையிருப்பு என்னன்னு பார்ப்போம். ஏசாயா அஞ்சு பதிமூணு. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சிறைப்பட்டு போகிறார்கள், அவர்கள் அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தோய்ந்து போகிறார்கள், அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவறண்டு போகிறார்கள்.
அவர்கள் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தோய்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தாகத்தால்
முதல்ல நம்மளை என்ன சிறையில வைக்கிறான்னா அறியாமை.
அறியாமை என்கிற சிறைக்குள்ள நம்மளை வச்சு நம்ம போக வேண்டிய வீட்டுக்கு நம்மளை போக விடாம தடுக்கிறது பிசாசோட வேலை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ அறியாமையில இருக்கிற உன்னை வேதத்தை அறிய விட மாட்டான், உன்னை ஜெபத்தை அறிய விட மாட்டான், ஜெபத்தினுடைய மேன்மையை அறிய விட மாட்டான், பைபிள் படிக்கிறதனுடைய பலனை அறிய விட மாட்டான். நீ கர்த்தரிடத்திலிருந்து பெற போற ஆசீர்வாதத்தை நீ தெரிஞ்சிக்க முடியாதபடி உன் கண்ணை மூடுவான், உன் உன் கண்ணை குருட்டாட்டம் ஆக்குவான், உன்னை டென்ஷன் ஆக்குவான், உன்னை வேதனைப்படுத்துவான், உன்னை மதமாற்றம்னு சொல்லி ஏமாத்துவான். உன்னை சிறைப்படுத்தி வச்சிருக்கான். என்ன சிறை தெரியுமா? அறியாமை. நீ அறிஞ்சிக்க கூடாது உண்மைய. நீ தேவனோடு தேவனுடைய சமூகத்திலே ஓடி சேர வேண்டிய இடம் வரைக்கும் நீ ஓட முடியாதபடிக்கு போதும், இது வரைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தது போதும், இப்படி இருந்தா போதும், இவ்வளவு ஜெபிச்சா போதும், இவ்வளவு பைபிள் படிச்சா போதும், இத்தனை காரியம் செஞ்சா போதும், இப்படி இப்படி சபைக்கு வாரத்துல ஒரு முறை போய் எட்டி பார்த்துட்டு வெட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டா போதும் அப்படின்னு உன்னை குருடாக்கி நீ அறியாமையில உன்னை முழுக வச்சு அந்த அறியாமை என்கிற அந்த சாக்கடையை தூக்கி உன் கண்ணு ஃபுல்லா தெளிச்சு, அல்லேலூயா, நீ கண்ணே திறக்கூடாம உன்னை வச்சிருந்து உன் வீட்டுக்கு ஒரு நாளும் உன்னை போக விடாம அப்படியே தள்ளி கொண்டு போய் உன்னை பாதாளத்துல தள்ள பார்ப்பான். இன்னைக்கு ஏசப்பா அந்த வார்த்தையை கொடுக்கிறார். உன்னை வீட்டுக்கு போக விடாம தடுக்கிறவன் ஒருத்தன் இருக்காப்பா, அவனை செய்ய என்ன செய்ய கடிந்து கொண்டு விரட்டு. இன்னைக்கு அவனை பத்தி நீ தெரிஞ்சுக்கோ. அவனை கடிந்து கொண்டு விரட்டி ஜெயம் எடுத்து உனக்கு தேவன் நியமித்திருக்கிற அந்த உன்னுடைய வீட்டுக்கு நீ ஓடி வா. உன்னுடைய வீட்டுக்கு நீ ஓடி வா. அவன் சிறையிருப்பை உடைக்க நீ இன்னைக்கு முடிவு பண்ணிக்க. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சிறையிருப்பு என்பது என்ன? நீ கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய மகா உன்னதமான மேன்மைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு அறியாம போறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீ சிறைப்பட்டு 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 சிறைக்குள்ள இருக்கிறவங்க நிம்மதியா தான் இருப்பானா? புழல் சிறையில, சென்னையில இருக்கிற புழல் சிறையில ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியை பார்த்தோன்னே நான் பயந்துட்டேன். இங்க பாருங்க, இவ்வளவு உயரம் தான் இருக்கும் பாதை. அதுல ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி இருக்கும் காற்றோட்டத்துக்கு. இவ்வளவு பெரிய பாதை தான். இந்த பாதைக்குள்ள உள்ள விட்டுருவாங்க. இவ்வளவு தூரம் தான் நீ எங்க போகணும்னாலும் இவ்வளவு தூரம் படுத்துக்கினே தான் போகணும். நிமிந்தெல்லாம் உட்கார முடியாது. அப்படியே படுத்துக்கினே அங்கங்க உருண்டுகிட்டு எழும்பணும்னாக்கா உன்னோட முதுகு தலையடிக்கும். புழல் சிறையில மெட்ராஸ்ல இவ்வளவுதான், இவ்வளவு உயரம் தான் சிறை. உள்ள விட்டானா நீ ஒரு நாளும் எந்திரிச்சு நின்னு காலத்துக்கு நீ எழும்ப முடியாது. அந்த தண்டனையை உள்ள அனுபவிக்கணும். எப்படி இருக்கும்? ஒரு நாள் உட்காருவோம், ஒரு நிமிஷம் எந்திரிப்போம், ஒரு நிமிஷம் நடப்போம், ஒரு நிமிஷம் படுப்போம். நமக்கு சுதந்திரம் இருக்கா இல்லையா? ஆனா புழல் சிறையில இவ்வளவு உயரம் தான். அல்லேலூயா. உள்ள கொண்டு தள்ளுறாங்க ஒருத்தனை. அவன் ஐயோ எம்மானு பிறண்டு உருண்டு உள்ள போனாலும் இவ்வளவு உயரம் தான். காங்கிரீட் மொத்தம் அவ்வளவு உயரம் தான். எவ்வளவு தூரம் போனாலும் அவன் அதுக்குள்ளேயே ஊந்துக்குன்னு போக வேண்டியதுதான். அவன் அவன் சொல்ற காலம் வரைக்கும் ஜெயில், அந்த அவங்க சிறையிருப்பின் காலம் வரைக்கும் கீழே குப்புத்துக்குன்னு போக வேண்டியதுதான். மண்டிட்டு போலாம், அவ்வளவுதான். மண்டிட்டு போலாம், அவ்வளவுதான் சிறை. அல்லேலூயா. பாருங்க, இது மாதிரி பிசாசு நம்மள எழும்ப விடாம, நம்மளை நடக்க விடாம, நம்மளை ஓட விடாம, நம்ம வீட்டுக்கு போக விடாம நம்மளை தடுத்து சிறைப்படுத்தி வச்சிருக்கான். அந்த சிறை ஒரே சிறை தான், அது அறியாமை. நீ எந்தெந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீ அறியாமையிலே அறியாமை இருளுக்குள்ள கிடக்கிறாயோ, நீ சிறையில் இருக்கிறாய். உனக்கு பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், வசதி இருக்கலாம், சொந்த பந்தம் இருக்கலாம், உனக்கு எல்லாவித அறிவும் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், உனக்கு பதவி இருக்கலாம், பட்டம் இருக்கலாம். ஆனா நீ சிறைப்பட்டவன் என்பதை மாத்திரம் மறந்துடக்கூடாது. உன்னை எழும்பவே விட மாட்டான். ஜாதிக்குள்ள கட்டி வச்சிருவான், மதத்துக்குள்ள கட்டி வச்சிருவான், சொந்த பந்தத்துக்குள்ள கட்டி வச்சிருவான், ஜாதி பயத்துல கட்டி வச்சிருவான், நெருக்கத்துல இடுக்கத்துல கட்டி வச்சிருவான், வேதனையில வியாதியில கட்டி வச்சிருவான். உன்னுடைய அறியாமை தான் இதெல்லாம். அல்லேலூயா, அல்லேலூயா.